ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க Durgagandhi, Rithika, Shobika, Dhanvanth, வெற்றி, சுருதி, அவங்கள யார் சொல்றது, பித்திசா.
நாங்க தான் உங்க Durga gandhi, Rithika, Shobika, பிரதீஷா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன விசேஷம்? ஆடி ஒன்று. ஆடி ஒன்று எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தேங்காய் சுடுவோம். அப்படியே எங்கள் அப்பா எங்கள் அப்பா எப்படி நிற்கிறாரு? தேங்காய் சுடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி ஆயிட்டோம்.
துப்பாக்கியில அந்த அந்த
இப்போ எல்லாம் நாங்கள் வந்து தேங்காய் சுட போகிறோம்.
அந்த ஆர்மில ஒருத்தவங்க சுற்றி இருப்பாங்க.
அதை தான் அதை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போலாம். நான் சொல்ல இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ம் உன் தேங்காய் எங்க?
பாத்தியா, நான் சொன்ன
இங்க எங்க என்கிட்ட கொடுத்த?
வெற்றி இப்போ பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறோன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் சித்தி அப்படியே நைஸாக எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா இப்போ போய் முகத்தை இந்த பக்கம் காமிக்கவே மாட்டாங்க. அங்கே வார எங்கள் சித்தி. எங்க என்ன பண்ணுற?
சோறு சாப்பிடு.
பிரியாணி. ஆடி ஒன்றுக்கு எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
காளான் பிரியாணி.
என்னது எங்கள் சுருதி வந்திருக்கு.
காளான் பிரியாணி. ஹாய்.
ஹாய். சரி நான் சாப்பிட்டு எனக்கு வந்து இலை போட்டாங்க, சாப்பிட்டுட்டு வரேன் இருங்க. சாமானெல்லாம் வாங்க வந்தோம். இப்போ என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லுங்கப்பா.
இது வேற சொல்லணுமா?
ம்
ம். பொட்டுக்கடலை, நாட்டு வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, அவல், எள்ளு,
ஏப்பா நீங்கள் வேற.
பாசிப்பருப்பு.
இதெல்லாம் வாங்கிட்டு போய் தான் நம்ம தேங்காய்க்குள்ளே மிக்ஸ் பண்ணி போடணும். வாங்கியாச்சு. ஏ தன்வந்தே சின்ன பையன் கொட்டிக்க போகிறோம் போறணும் ஒன்று.
என்னன்னு கூட தலை பிடிக்குது, தலையெல்லாம் மண்ணள்ளி போகுது.
நானும் எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு ஐம்பது ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். இப்போ நூற்றம்பது ரூபா அஞ்சு பொருள் வாங்கிட்டு வந்தோம்.
நூற்றம்பது ரூபாவில்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி இந்த தேங்காய்க்குள்ளே போடணும். இந்த தேங்காய் இப்போ எதுக்குப்பா சொல்லணும்?
சரி சரி, நல்லா போடுங்க.
அது சொரண்ணாதான் அந்த நாரெல்லாம் இல்லாத இருந்துச்சா தான் நல்லா தேங்காய் வேவும். அந்த நாரோடு இருந்தால் வேக்காடு அனல் நல்லா போடு.
நெருப்புல போடுறப்ப இது அப்படியே இதாகிடாதுங்க.
இன்னும்
ஒன்றா சுரண்டி தான் போடணும்.
மஞ்சத்தூள் பூசுறதுக்கோசரம் இப்படி ரெடி பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அது பண்ணிவிட்டு பாரு, அந்த குச்சி எடுத்து சொருவி அவங்கவுங்க தலையில் ரெண்டு ரெண்டு அடி போட்டால் தேங்காய் வெந்துடும்.
ம் இந்த இந்த குச்சியில எப்போ ஏழு யார் யாரு?
ஆறு நீங்கள், ஆறு நீங்கள்,
நாங்க நாலு பேரு, சுருதி வீடு ரெண்டு பேரு.
நாங்க நான் இல்ல,
ஆறு பேர் நீங்கள், ஒரு தேங்காய் த தங்காய்க்கு வெளியே வச்சிரு.
ஆ பித்தி சாவுக்கு
மொத்தம் ஆறு தேங்காய் சரியாக போச்சு தம்பி.
நீங்கெல்லாம் தான். நான் இல்ல, நான் கா சுட மாட்டேன், நீங்க மட்டும் தான் சுடணும்.
ஏன் நீ சு அப்ப நீ சாப்பிட மாட்டியா? தேங்காய்
சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்றான், சாப்பிட்றதெல்லாம்
சாப்பிடலாம்.
நாங்க வந்து ஆடி ஒண்ணு தேங்காய் சுடுற நோம்பிக்கு வந்திருக்கோம்.
சார்.
எங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம்.
சரி நல்லா எடுத்து போட்டு உட்காருப்பா.
ஆடி பதினெட்டு.
அப்படி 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 பேசிக்க.
என்ன தாத்தா?
சரி நல்லா எடுத்து போட்டு உட்காரு.
எங்க எங்க தாத்தா ஹீரோ அங்க பாருங்க, செம்மையா கட்டிங் பண்ணிருப்பாரு தாத்தா.
கீழே நல்லா இன்னும் இல்லைந்த நானு.
நல்லா இழுத்து உட்காரு தாத்தா.
ஆ உட்காரா, இப்போ உட்காரு.
எங்க தாத்தா பாருங்க.
தாத்தா அப்படி எங்க தாத்தா முடி முடல நல்லா இருந்துச்சு, என்ன தாத்தாச்சு?
ஆ
கட்டிங் பண்ணிட்டாரு.
நல்லா கொஞ்சம் வேண்டாம் முடி நம்ம
எங்க தாத்தா எம்ஜிஆர் பாட்டுலாம் சூப்பரா பாடுவாரு.
எங் எங்க தாத்தா கிட்ட எனக்கு பிடிச்சதே பாத்தீங்கன்னா இவர்கிட்ட இந்த முடி பாத்தீங்கன்னா செம்மையா கட்டிங் பண்ணிருப்பாரு. இப்படி இருக்கும் சும்மா ஹீரோ போஸ் கொடுத்துட்டு இருப்பாரு. எங்க அப்பாவோட அப்பா
இல்லை இல்லையா? ஆ ஆ
வந்தாதான் என்ன கோயம்புத்தூருக்கு?
வர டைம் இல்லை.
கோயம்புத்தூர் நீ வந்து கூட்டிகிட்டு போனால் தானே?
சரி கூப்பிட்டு போறேன், இப்ப கூப்பிட்டு போறேன்.
எப்போ இப்போ கூட்டிட்டு போனால் வீட்டுக்கு போகணும்.
சரி இப்ப எப்ப லீவ் வரும்னு சொல்லிட்டு நான் வந்து கூப்பிட்டு போறேன்.
தாத்தாக்கும் லீவே இல்ல, கவர்மெண்ட்.
பதினெட்டுக்கு வந்துருவார் விடுங்கண்ணா.
சரி பதினெட்டுக்கு வாங்க.
ஆ பதினெட்டுக்கு போகலாமா?
ம் பதினெட்டு நான் போகிறல கூப்பிட்டு வந்துடுறேன்.
ம்
ம்
அவ்வளோதான் விடு.
தன்வந்த் பாருங்க.
ஹாய் சொல்லிடுமா. ஹாய், அங்க பாத்து ஹாய் சொல்லு.
தன்வந்த் அங்க வர அங்க வர ஹாய் சொல்ல,
ஏய் உங்கள் பெரிய பொண்ணு பார்த்து ஆய் சொல்கிறா.
ஹாய் பாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, பாய் சொல்லிடு.
ஹாய் இப்படி சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லு. ஆ
ஹாய்.
கீழே தோசை சுடு,
எங்க தங்கச்சி வீட்டுக்காரர் பாத்தீங்கன்னா இப்பதான் வந்துட்டு இருக்காரு. என்ன பண்றோன்னு பாருங்க. இதை உடைச்சிட்டு இதுல இருந்து தண்ணி நம்ம எடுத்து இதுக்குள்ள கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் போடணும்.
சிக்கன் மசாலா மட்டன் மசாலா மிளகா பொடியெல்லாம் போட்டு சுட்டு நீயும் மவனும் ரெண்டு பேர் தின்னுங்க.
ஏங்க சின்ன பிள்ளைகளா இருக்கிறப்ப இதுக்கவசரம் எப்படி போட்டு ரோட்ல உட்காந்து தே தேன்னு தேய்ச்சிட்டு இருப்பேன்ப்பா.
ஆமாம், அதுக்கு வேற சண்டை வேற நடக்கும்.
தேங்காய் சுடுறது காலையில இருந்து தேய்க்க ஆரம்பிப்பேன், சாயங்காலம் சாப்பிடு.
அதுக்கு வேற சண்டை வேற.
இப்போ தேய்ச்சி பாரு.
அதான்
இதுக்கு வேற நீ ஏன் தேங்காய் தேய்க்கல ஊன் தேங்காய் தேய்க்கல சண்டை பண்ணிக்குவாங்க ரெண்டு பேரும்.
அது யார் தேங்காய் முதல்ல வேகுதுங்கிறது பெரிய விஷயமே.
ம் ம்
இன்னைக்கு அதுதான் உண்மை.
ஏங்க ஆ பார்க்கலாம் யார் வேகுதுன்ட்டு.
இன்னைக்கு அது
எங்க ரித்திகா பாத்தீங்கன்னா தேங்காய் சுடுற நோம்பினா என்னன்னே தெரியாது. எங்க ரித்திகா காமிக்கிறதுக்கோசரமே நாங்க வந்து இன்னைக்கு நோம்பிக்கு வந்துட்டோம். சோபிகாக்கு தெரியலைங்க.
சோபிக்குது.
சோபிகா மட்டும் எப்போ சுட்டுச்சுக்கண்ணே?
சோபிகா ஒரு டைம் அண்ணா நகர்ல சுட்டுது.
சோபிகா நம்ம ஊரில் அண்ணா நகரில் சுட்டுருக்கு.
ஆமாம், அந்த எருவுளிகள் போட்டு எரிச்சிங்க. ஆமாம் கரெக்டு.
அங்க பாருங்க மசாலா ஐட்டம் கலக்கிறது காமிச்சிருக்கோம். வறுத்தாச்சு. அது என்னப்பா பாசி பருப்பா?
பாசி பருப்பு, எள்ளு, அவள், நாட்டு சர்க்கரை போய் தூக்கு.
ம்
சரி வா, வந்து இந்த வேலையை பாரு.
அந்த வேலை உன் தம்பி தான் கரெக்டான ஆளு.
ஹாய், நான் வந்து முன்னாடி போட்ட
நான் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அழுகுறான்ப்பா.
போதும் போதும், அப்படியே ஊற்று, தண்ணி தண்ணி ஊற்று.
ட்ரெஸ் நல்லா இருந்துச்சா இல்லை இப்போ போட்டுருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கா சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஏய் இந்த ட்ரெஸ் தான் சூப்பராக இருக்குது.
அதானே, ஏன்னா இந்த ட்ரெஸ் எங்க அப்பா எடுத்து கொடுத்தாரு.
இல்லை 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 நல்லா தான் இருக்குது, நல்லா தான்
அதுக்காக இல்லை, அப்பாவே எடுத்துக்கூட இந்த ட்ரெஸ்ஸே சூப்பராக இருக்குது.
ஹாய்
எனக்கு
இருக்குது.
வந்துட்டேன் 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 வந்துட்டேன்
பேண்ட் ஷர்ட் போட்டது நல்லா இருக்கு.
தன்வந்த் வந்துட்டான் பாரு.
வந்துட்டேன்.
தன்வந்தே போட்டோக்கு பாஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
தன்வந்தே அக்கா போய் கூட்டிட்டு வா, அக்கா போய் கூட்டிட்டு வா, போ அக்காவை கூட்டிட்டு வா.
போட்டு வச்சிருக்கான்.
கூப்பிடுறது போறான்.
அம்மா
நானே
ஆ புள்ள விவரம் தான் நீ.
நான் கீழே உக்காந்துக்கிறேன் கெவுருமா.
எப்பா கீழே எப்படி உட்காருவீங்க?
ம் கீழே உட்காந்துக்கலாம் கண்ணா, கீழே உட்காந்துட்டு தான் வேலை ஆகும்.
ஏன்?
உட்காந்து எந்திரிக்கணும்ல.
ம் நீ சொல்லிக்க கண்ணா. ம்
போட்டு சொல்லுங்கப்பா, நீங்க சொல்லுங்கப்பா செய்முறை.
செய்யும் முறை
நம்ம வீட்டுல கூட சுட்டு சாப்பிடலாம்.
பாசிப்பருப்பு எள்ளு வறுத்து போட்டிருக்கிறோம். இது எதுக்கு வறுக்கிறோம்னா நல்லா ருசியாக இருக்கிறதுக்காக.
ம் அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க அப்பா வறுக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாரு. இப்ப கடையில போயிட்டு வறுக்கணும்னு சொன்னது அவங்க சித்தி சொன்னது கரெக்ட் தானே அப்படிங்கிறாரு.
இல்லை இதை வறுத்து போட்டால் நல்லா. இது எள்ளு, இது அவல். அவல்
கேமரா ஸ்டார்ட் பண்ண சமையல் மாஸ்டருக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டக் ஆக ஆரம்பிச்சது.
ம் இது நாட்டு சர்க்கரை.
இந்தாங்கப்பா. பணம் வரல இல்லையா?
நாட்டு சர்க்கரை பணம் வரலன்றதெல்லாம் இல்லை, நாட்டு சர்க்கரை
எல்லாம் ஒண்ணுதான்ப்பா. இதை ப பொடி பண்ணி வச்சிருக்காங்க. ஏங்க
அவ்வளோதான். அது கட்டியாக இருந்தால் பணம் வெல்லம், தூளாக இருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை, அவ்வளோதான்.
ம் அப்புறம் பொட்டுக்கடலை.
பொட்டுக்கள் ஓப்பன் பண்ணுமா?
சரி சூடு ஆயிட்டு
ஏ கம்முனுடா.
நம்ம பேச்சில் பேசக்கூடாது கண்ணு.
இல்ல இல்ல கொஞ்ச நேரம் மட்டும்.
அண்ணே
பொட்டுக்கடலை
இது பொட்டுக்குமா?
பைக்கு இருக்குது.
அங்க பாருங்க, சுத்தி எல்லாமே கலந்து உள்ள போட்டுருங்க.
முள்ளு முள்ளு
எள்ளு நான் போட்டா
ஏன் சிக்கு குச்சி வச்சு குத்தி விடுங்க.
இந்த
கோட்டை இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கலாம் நினைக்கிறேன்.
இதை இப்படி வச்சுட்டு சோபி, இது வந்து பிசு பிசுன்னு ஒட்டு சோபி.
ஓய்,
நீ
ஆமா.
செல்லு வாங்கக்கூடாது, செல்லு வாங்கக்கூடாது.
வேணாம்
தூரமாக இரு, அப்போ தான் நல்லா தெரிவ.
என்னது தன்வந்தா செல்லெல்லாம் கேட்டா கும்மிடுவேன்.
செல்லு வேணுமா? ஆ, தூரமாக தூரமாக நில்லு, அப்போ தான் தெரிவ நீ.
சிக்குச்சன்னு ரெண்டு எடுத்துருக்கணும். குடுப்பா, நான் ஒரு குத்து குத்தி பாக்குறேன்.
ஆ,
உங்க பருப்பு போகணும். ம் எத்தனை வருஷம் நல்லா ட்ரைனிங் போட்டுங்களா?
எங்கே போகிற?
கீழே போட்டு உள்ளதான் போதா? எனக்கு அதே சந்தேகமா இருக்கு. ஏங்க உள்ள போட்டேன்.
ம்,
தெரியுதா? இப்படி போட்டால் தான் நீ வந்து இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமா இங்க பாருங்க, இது வந்து ஹோல்ஸ் சின்னதா இருக்கு.
இந்தா புடி, இந்த இந்த இதை போடும்.
உள்ள கொஞ்சம் போயிருச்சு. இது வந்து இதுக்குள்ள எப்படி தெரியும்?
ஜாகிரதை.
நம்ம உள்ள நிறச்சிட்டு காமிக்கலாம். அப்பா இது நம்ம குச்சி வச்சு இப்படி வச்சாவே போதும் மாட்டேன், எல்லாம் உள்ள போகுதுப்பா. நீங்க போட்ட ஓட்டைக்கு அப்பா இப்ப குச்சி அது வந்து சின்னதாயிரு போகுதுப்பா.
ம்
கரெக்டா இருக்குமா?
க மாப்பிள்ள,
ம்
அதை பார்த்துட்டு பண்ணுங்க.
இது நம்ம வந்து சீ ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு தக்கன மாதிரி சீவிக்கலாம்.
ம்
ஆ
ம்
வருதா?
ம்
இப்படி
ஏங்க இது பக்கமா ஒன்று காமிச்சிட்டு வீடியோ ஆஃப் பண்ணிடு.
ம்.
யா உச்சா வருதா?
இப்படிதான் நம்ம வந்து போடணும்.
நாங்கள் போட்டு
அம்மா, இது பேர் தான் முஹரம்.
ரொப்புறதெல்லாம் பெருசு இல்லை. யார் ஃபஸ்ட்டு சுட்டு யாருது வெடிக்குதோ.
ஏ இதெல்லாம் நான் எப்பா அவங்க அவங்க தேங்காய் அவங்க அவங்க தான்ப்பா போடணும்.
ஆமாம், நீங்கள் என்ன ஊற்று ஊற்று ஒன்று கொடுத்து
நான் தண்ணி வேணா ஊற்றிக்கோங்க.
ஜட்டி கழட்டி விடுங்க நல்லா.
அம்மா, இந்த ஃபெஸ்டிவல் பேரு என்ன தெரியுமா?
ஏன் Durga தேங்காய் கொஞ்சம் ஊத்திக்கலாமான்னு கேக்குறான்.
ஏய்
உப்பு கேட்குமா?
ஆறாது
என்ன தம்பி வேணும்?
போடுறியா சோபி?
போடுறியா? சரி போடு.
கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகும்.
போ புடி கை தம்பிக்கு
குத்திக்கிட்டியா?
வேண்டாம்,
இல்ல, கை மேலேயே போட்டுக்கிட்டேன்.
அதாவது பிசு பிசு பிசுன்னு
சரி இது பண்ண.
போட்டியா?
ஒட்டும்.
என்ன வேணும்?
ம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், கால்வாசி கூட போயிருக்காது.
தண்ணி.
இப்படி போய் கை கை இப்படி இப்படி இன்னும் கொஞ்சம் மேலே அப்படி வச்சுட்டு ஆ இப்போ இது உள்ள போட்டு குத்து.
ம் அது போடு.
ஏய் குச்சி வச்சு குத்து, கையை வச்சுட்டு குத்து.
குத்து
உள்ள போதா? ஆ அவ்வளோதான், சூப்பர். ரித்திகா வந்துச்சுன்னா நானும் வரங்க.
அவங்கெல்லாம் யாரும் தொட வேண்டாம்.
ஆ இப்போ நீ குத்து குத்து, நீ பாட்டு குத்து, நான் போடுறேன்.
இதில் வந்து தேங்காய் தண்ணி கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் வந்து சுடும்போது நல்லாயிருக்கும், வேகும், ருசி இருக்கும், டேஸ்ட்டு.
வேகும், ம் டேஸ்ட் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ அது நிறைஞ்சிருச்சாப்பா?
ம்
இது ரொம்பிருச்சு, அவ்வளோதாம்மா.
ஆ
இதெல்லாம் ரொப்பியாச்சு, குச்சி இது பண்ணியாச்சு.
இந்த மஞ்சள் பூசி.
ஆ
இந்த குச்சி பேர் என்ன கண்ணே?
மாதனாங்குச்சியா?
கண்ணே இந்த குச்சி பேர் என்ன?
அழிஞ்சு குச்சி.
அழிஞ்சு குச்சி. வேறு எந்த குச்சியில்
அழிஞ்சு குச்சி.
எந்த குச்சினே தெரியல, தேங்காய் சொல்கிறீங்க.
செஞ்சாலும் கசுப்பேரிக்கும், நல்லா வேக்காடும்.
வேப்ப குச்சி
அழிஞ்சு குச்சி.
அழிஞ்ச குச்சி.
இந்த இதான் வந்து எலும்பு, அப்போ இரும்பு மாதிரி இருக்கும், ஒன்றும் ஆகாது.
ம் அங்கே பாருங்க, எங்கள் தாத்தா அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து இதில் கொட்டிடுவோம்.
மேலே ஒரு தட்டு.
சுருதி பார்த்தீங்கன்னா தேங்காய் சுடக்கூடாது, ஏன் சுடலை, எதுக்கு சுடலை அப்படிங்கிறத நீங்கள் நெக்ஸ்ட் vlogல பார்ப்பீங்க.
தட்டு தட்டு.
ஆ ஆ
தேங்காய் சாப்பிட்லாம், ஆனால் அவங்க சுடக்கூடாது.
சுடக்கூடாது.
ஓகேயா?
அப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு சுருதி. நான் என்னங்கிறது அடுத்த vlogல பாருங்க, ஃபுல் டீட்டெயிலாக போடுறேன்.
சரி வா, நம்ம வாங்கடா.
இந்த இந்த தேங்காய் வந்து தங்காய் கோயிலில் வச்சிடணும், எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்தா தங்காய் கோயில் எங்க இருக்குது?
ஆ அது அப்புறம் ஆலமரத்துக்கிட்ட
அந்த ஆலமரத்துக்கு அடியில.
அங்கே போகணுமா இப்போ நம்ம?
ஏ
சாமி கும்பிடு.
சாமி கும்பிடுவோம்.
யார் யாருக்கு வேணும் வாங்க.
இப்போ இப்போதான் சாமி கும்பிட வாயில் போடக்கூடாது. நீ
அதாவது அது போட்டாச்சு.
முடிஞ்சிருச்சுமா.
இங்கே வரு, யாருக்கெல்லாம் வேணும் எனக்கு கொடுங்க.
ஆ இந்தா.
சுருதி கொஞ்சமா வாயில் போட்டுக்கோ சுருதி,
இதெல்லாம் சாப்பிடலாம், அதெல்லாம் எனக்கு
கொஞ்சம் மட்டும் எடுத்து கொடுங்க.
ஓகே,
இது வேகவே இல்லை, பரவாயில்லையா?
அம்மா எப்ப வாச
இங்க பாருங்க, இந்த மிக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
நல்லா கொடு. அது இல்லைன்னு பே
இந்த மிக்ஸ் தான் வந்து நம்ம அதுக்குள்ள கலந்துருக்கோம். அது வந்து சாமிக்கு, இது இந்த பூதத்துக்கு.
இல்லைப்பா, இன்னும் சீவ இன்னும் தட்டணும்.
கொஞ்சம் மேலே சீவிடணும்.
அங்கே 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 வேறு அங்கே மேலே தான் இது பண்ணிருக்கு.
ஏ மணி, என் தேங்காய் தான் முதல்ல வந்து வேகணும், அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட.
பார்க்கலாம் யார் பண்ணது.
மாமா அங்க பாரு, சைடுல மஞ்சள் கொஞ்சம் கெட்டியா வச்சு அழுத்தி விடு,
எனக்கு ரித்திகா.
எது
அந்த தண்ணி வராம இருக்கிறதுக்கு.
அப்படியா?
ஆமா.
இல்லைனால வெளியே வந்துருப்பா.
சரி, அழுத்தி விட்றேன்.
ம்
இது சரியா போச்சு. அக்கறை எனக்கு.
இல்லைன்னா குயிக் பேஸ்ட் போட்டு அழுத்தி விட்டுலாமா?
இந்தாங்க வா.
ஆ
இல்லை சாமி, எனக்கெல்லாம் வேண்டாம். ஐயோ நல்லா இல்லையா?
இது நல்லா
பச்சை சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும்.
ம் பச்சை இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும்.
சரி, அது சாப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் கண்ணே தேங்காய் தண்ணி யாரும் குடிக்கலையா?
நான் உங்களுக்கு கொடுத்தியா?
ம்
வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் குடிக்கூடாதுப்பா.
அதான் ஈ வந்துச்சு.
ஃபஸ்ட்டு பாயை எடுத்து ஒதுருங்க ஃபஸ்ட்டு.
ஈக்கு சாப்பிட்டுருப்போம் கொஞ்ச நேரத்துல எல்லாத்தையும். இங்க பாரு எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா எடுத்து நல்லா அதெல்லாம் இன்னும் ஈ அதிகம்.
ஈக்கு தான் இன்னைக்கு ஆடி ஒண்ணு எடுக்குதுங்க.
ஆமாம் கண்ணா, அந்த தண்ணி எடுத்து ஊற்றி உன் கை கழுவ, கழுவிட்டு தான் பாய் தோடணும்.
என்ன
அந்த தேங்காய் தண்ணி எடுத்து ஊற்று.
பாசமா வாயில போட்டு நினைச்சியா? என்ன திங்க முடியல. தங்கச்சி
ம் போதும் போய்.
அங்க ஒருத்தருங்க பாருங்க தம்பி, அங்க பாருங்க, அங்க பாருங்க. அவன் பாருங்க தட்டு வச்சு தனியா சாப்பிட்றான்.
அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
என்கிட்ட வரவே மாட்டேங்கிறான். வெற்றி வாடா காக்கா.
சுதே எடு ஒரு அடசல்.
வெற்றி, நான் தான் உன்னை காலேஜ்ல படிக்க வைக்கணும், இப்பயே சொல்லிட்டேன். சரி எனக்கு என்ன வர மாட்டேங்கிறான்.
அவன் வந்துருவாங்க அண்ணன், காலேஜ் படிக்கிறக்காரன் அவளாம் காரிக்காரன்.
படிக்கிறப்ப வந்துருவானா?
அம்மா
தன்வந்தே குஞ்சுமணி,
கோபி
நான் சொல்றது கேளு.
அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான்.
இதோட இந்த மூட்டை ஒரு கட் பண்ணி
இன்னும் தன்வந்து தூக்கமே இல்லைங்க. குஞ்சுமணினா குஞ்சுமணி
குஞ்சுமணி நான் சாப்பிடுவீங்க.
இங்கடா ஆனா இங்க என்ன உனக்கு வேணுமா? பெரியம்மா வாயில் போட்டுக்கிட்டா? வாயில் போட்டா
அம்மா தூரமா வந்து சாமி,
உதறியாச்சுப்பா.
அந்த பாய கொஞ்ச நேரம் அப்படி போடு.
ஓகே.
இப்பெல்லாம் அது எதுவும் பண்ணாத.
இப்போ வந்து நம்ம அடுத்து எல்லாம் குளிச்சுட்டு குளிச்சுட்டு தேங்காய் சுடலாம்.
இங்க வா சாமிங்க, நீ இப்படியே வா சொல்றேன். இத்தனை தேங்காய் ரெடி பண்ணி துர்கா தேங்காய் தான் குச்சி வந்து சரியா செட் ஆகல.
இப்போ அது ஏன் தேங்காய் நான் சொல்லவே இல்லை.
இது உன் தேங்காய் தான்.
எனக்கும் ரித்திகாவும் சின்னது.
சரி எடுக்கிற பார்க்கலாம் யார் தேங்காய் முதல்ல வேகுதுன்ட்டு. எது கோணையா இருக்கோ அதுதான் முதல்ல வேகும். ஏங்க ஏப்பா ஏன் தேங்காய் தான் முதல்ல வேகும்.
இது எல்லா தேங்காவும் நல்லா வேகும் கண்ணு.
ஆ
ஏன்னு வச்சுக்க, எல்லாம் பதமான தேங்காய் எண்ணெய், அதனால சட்டுன்னு தான்.
புத்திசா
அப்பா இந்த தேங்காய் வேக வச்சுட்டு அந்த தேங்காய் திங்கிறதுக்குள்ள சாமி கும்பிட்டு அதை ஆற வச்சு எவ்வளோ பெரிய ப்ராசஸ். ரெண்டு பேரும் இருக்கானு வந்துட்டு
புத்திசா
ஐயோ ஈயோட இவங்க ரெண்டு பேரும் சண்டை பண்றாங்க.
புத்திசா இது
நானா நீயாங்கிற மாதிரி.
நானும் சாப்பிடணும்.
சீக்கிரம் வாயில போட்டு தட்டி,
வெற்றி அக்கா சாப்பிட்டு தம்பி சாப்பிட்டு விடு.
சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் வாயில போட்டு தட்டி தூக்கி கீழே போடுங்கம்மா.
அக்காவுக்கு அக்காவுக்கு இரு நானே வந்து அக்கா கொஞ்சம் கொடு வெற்றி. Thank you தேங்க்யூலாம் சொல்லிட்டு பிள்ளை அப்படின்னு மாட்டாங்க. இந்த தேங்காய் சுடுறதுக்கோசரம் நம்ம வந்து வச்சுங்க.
சும்மா லைட்டா
நாங்க இதுதான் பாத்தீங்கன்னா தேங்காய்
ஆன் பண்ணாமல இருக்கு.
சோபி வச்சிருக்கிறதா கோயில்ல வைக்கிற தேங்காய்.
சுடுற நொம்பி. நாங்க பாத்தீங்கன்னா ஏழு வருஷம் ஆச்சு தேங்காய் சுட்டுங்க.
தாத்தா உங்க மாமனார் அவங்க கொடு.
ஆமாம்,
ஏ சுருதி தன்னந்து கொண்டா.
நம்ம ஊரில் சுட்டுறதோட சரி.
நீ ஒன்று போ.
சுருதி பாத்தீங்கன்னா தேங்காய் சுடுறதுக்கு வரல. நான் அதை உங்களுக்கு என்னன்னு விஷயங்கிறத சொல்றேன்.
அது கூட வெயிட்டா இருக்கிறது
தாத்தா எங்க வீட்டுக்கார தேங்காய் நீ வந்து சுடு தாத்தா.
போப்பா. ஏன்னா பம்பிட்டு கிடக்கு அந்த பிள்ளை ரெண்டு தேங்காய் வச்சிருக்குது போன்ற.
இங்க நெருப்பே இல்லப்பா.
நான் சொல்ல போ.
யா
ஆமா, மட்டையை உடைச்சு போடு.
இந்தா உன் மட்டையை உடச்சு போடுறேன், உடச்சு போடு.
யார் தேங்காய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் தேங்காய் சுடுதுன்னு பார்க்கலாம். வந்து வந்துருங்க தாத்தா.
சூடு நான் உடச்சு போடுறேன்.
குச்சி வச்சாதான் தாத்தா தேங்காய் சுட முடியும்.
ஆமா, குச்செல்லாம் வைக்கக்கூடாது கண்ணு.
இந்தா தாத்தா
இது எடு. இங்க நான் வைப்பேன்.
ஒரு இடத்துல வச்சீங்கன்னா அது பாட்டுக்கு வேகும்.
ம்,
இந்தா தண்ணி வந்து குடிச்சுக்க.
அங்கங்க பெரட்டக்கூடாது.
தன் வந்து வாடி வாடி நம்ம தேங்காய் சுடலாம். வாடி வாடி வாடி.
ஆ
இங்க பாரு, பாவாடை எல்லாம் சுருட்டி வச்சுக்கோங்க, அண்ணெல்லாம் வரும்.
நீ அப்படி வைக்காத, எனக்கு ஒண்ணுமே வரல.
ஆமா பிரத்திஷா, ரித்திகா
என்ன பாப்பா அந்த காய்
பிரித்திசா, நீ என்ன பிரித்திசா, எப்படி பிரித்திசா பிடிச்சிருக்கிற தேங்காவை?
பாவாடல சுருட்டி வைங்க.
தேங்காய் சுடுறதுக்கும் தேங்காய் சுடுற சண்டை தான் பெருசா இருக்கு. சரியாங்க போதும், ரொம்ப நெருப்பு காமிக்காத.
ம்.
எங்கப்பா நான் இங்க நெருப்பே இல்லாத இடத்துல வச்சுக்கிட்டு.
டேய், இதெல்லாம் ஏன்டா காமிக்கிற?
பாப்பா இங்க பாரு, இப்படி பிடிச்சா தானா நிற்கும், புரியுதா?
சித்தி அது என்ன இந்த ஒண்ணு கையில இந்த பக்கம் வச்சிருக்கீங்க? எங்க சித்தி ஒரு இதை தூக்கி அந்த பக்கம் சைடுல வச்சுக்கிட்டாங்க. அப்பா மூஞ்சி சுடு சுடுந்தா பையனுக்கு சுடு மாட்டுது, மூஞ்சி திருப்புறான் பாரு.
அனல் அடிக்குது.
ஆஹ் சோபி எல்லாம் பயங்கரமா கிளம்புனது எதுக்கு சூட்ல?
த- கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ,
ஆ இந்தாண்ட வந்துருங்க, எல்லாம் இப்படி வந்துருங்க. கொஞ்சம் தள்ளி வாக்கணும். நீ கொஞ்சம் அப்படி அந்தாண்ட போக்கணும், நீ கொஞ்சம் அந்தாண்ட போக்கணும்.
இங்க நின்னு பாரு.
வாக்கணும், இப்படி வாங்க, இந்தாண்ட வாங்கண்ணா.
சூடே தாங்க முடியல.
ம்
ஆ, நெருப்பு இருக்கு.
நம்மளாம் தேங்காய் சுடு மட்டை சுடுறான் பாருங்க.
ஆ, போடு.
ஐயோ
ஐயோ எப்படி ருசியா இருக்கு?
நல்லாவே இல்ல.
மேக்கப்பெல்லாம் வீணா போச்சு.
மேக்கப் பயங்கர மேக்கப் போட்டு வந்துச்சு ரித்திகா.
முடிஞ்சாச்சாப்பா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? அப்பா இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் வேவிப்பா. போதும் போதும்.
இவங்க ரெண்டு பேரும் இதுகிட்ட
என்னோட தேங்காய் வெந்துருச்சு.
அப்படியே எடுத்துடா, அப்படியே எடுத்துடா.
இங்க பாருங்க,
வாசனை வருதா? இங்க பாரு,
தீர்ந்து போன வாசமே வருது.
செம வாசம், வாசம் வருது தெரியுதா?
இந்த மூந்து பாக்குறது
தேங்காய் வாசம்
கம்மு கம்முன்னு வரும் பாரு.
கம கமன்னு அடிக்குது பாரு.
அடிக்குதா?
செம வாசம் இல்லை, என்ன அடிக்கிறாங்கடா.
ஐயோ எனக்கு மூக்கே எல்லாம் போச்சு.
மூக்கே இல்லையா உனக்கு?
என்னோட தேங்காய் பாத்தீங்கன்னா வெந்துருச்சு.
போதும்
என்னது?
உன்னதெல்லாம் வெந்துருச்சு, தீஞ்சு போச்சு.
அம்மா போதும், வந்துரு வந்துரு போ.
போதும், உன்னது ரொம்ப வெந்துருச்சு. போ
சாமி தேங்காய்
கண்ணு, உந்து போதும் கண்ணு.
பாரு தீஞ்சு போச்சு பாரு.
சித்தி.
இது
ரித்திகா கூட போத மாட்டேங்குது, உங்களுது வெந்துருச்சு.
வா, உள்ள சூப்பரா வந்திருக்கு.
வாசனை எப்படி வருது?
ஆமாம், வாசம் வாசம் அடிக்குதா பாரு.
வாசமே வருதா?
ஐயோ,
தொட்டு தொட்டுட்டியா?
ஓ ஐயோ ஐயோ, மூக்கில் நான் மோந்து பார்க்க சொன்னா மூக்கில் வைப்பாங்க.
ஏப்பல மூக்கு கூட சுட்டுக்கிச்சா?
சுட்டுருச்சா? சரி அங்கே வை, அங்கே வை, அங்கே வச்சிரு.
வை அங்க நான் நான் வச்ச மாதிரி வை கண்ணா.
அங்க இங்க வைடா.
அங்கே வச்சுட்டு தூரம் போ. போய் தண்ணி தண்ணி தண்ணி
அங்க வை கண்ணா.
திட்ட மாட்டாங்க. நீ வெயி
நீ வை கண்ணா.
மூந்து தான் பார்க்கணும் சாமி, மூக்குல வைக்க கூடாது.
கோபி சுட்டுருச்சா?
நல்ல வேளை கடிக்கு சொல்லியாவது போயிட்டான். கடிக்கு சொல்லி கடிச்சிருக்க மாதிரி தெரியுது.
தண்ணி ஊற்றுதா? கையெழுத்து கிடக்குண்ணே.
இங்க
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணா, விடு கண்ணா, சும்மா லைட்டா.
ஆ, அந்த கறி மட்டும் லைட்டா பிரிக்கு.
இது என்னது? யாரும் எடுக்கக்கூடாது.
ம் ம் தன் வந்து தேங்காய் சுட்டுட்டான்.
சோபி தேங்காய் பத்திரமா பாத்துக்க, வாட்டிடுவாங்க.
சோ ரித்திகா பாரு. ஒரு வழியா யாருது ஃபர்ஸ்ட் வந்துச்சு? தாத்தாவை தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சா?
ஃபர்ஸ்ட் தாத்தாவது, ரெண்டாவது சித்திது,
ஆ
எப்பா
மூணாவது உனக்கு, நாலாவது
உனது
போப்பா வந்துட்டு இருக்கிறாரா?
அவருது. ஆ
தேர்ட் பிரைஸ் எனக்கு தான். இப்ப அந்த மாமா கூட்டிட்டு வாங்க. சுருதி வீட்டுக்காரர் வராங்க, கூட்டிட்டு போறதுக்கு போயிருக்காங்க.
ஏய், நீங்க யார் எது பண்ண
தாத்தா எப்படியோ வெற்றிகரமா தேங்காய் வச்சுட்டு தாத்தா.
நான் சொன்னேன், ரெண்டு பேரும் போட்டி போட்டீங்கன்னா ஏதாவது ஒரு இடம் முடி பண்ணி
இதான் எங்க தாத்தா வெற்றி. இது நம்ம தன் வந்து தன் வந்து அப்ப எடுத்ததுல இவங்க கல்யாணம் இப்பதான் போடுறியா? ஏ நீங்க ரெண்டு பேரும் மேட்சா போட்டிருக்கீங்க சுருதி.
தேங்காய் தண்ணி
அது அப்படியே ஒரு உள்ள தண்ணி ஊத்தணும்ல அது. இப்போ ஒரு ம் பார்க்கலாம், உடச்சு பார்த்தா தெரியும்.
என்னதான் சூப்பரா வந்துருக்கு.
ஆமா, உள்ள அம்மா என்னமோ அம்மா புடிச்சதான் புடிச்ச
ஹாய். ம் சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு. சுருதி உங்க வீட்டுக்காரர் வந்து அழுவுற.
அவங்க அப்பா வந்து சப்புன்னு அடிச்சுட்டான்.
ஏ ஏ ஹாய் சொல்லு.
நேரமா வராங்க.
ஹாய்.
மழை இறங்கிக்கிச்சுப்லா.
என்னோட தம்பி, இவனை நான் தான் வளர்க்கணும், இவனை நான் தான் காலேஜ் படிக்க வைக்கணும், இவனுக்கு வேற கல்யாணம் வேற நான் தான் பண்ணி வைக்கணும்.
மட்டை எங்கன்னு நிக்கு. எடுங்க அவங்க தேங்காய் எடுங்க.
ம்
ஏ போய் தேங்காய் எடு, தேங்காய்
இது எதுக்கா கையை
அக்கா உன்னை பாத்துக்கிறேன். இப்போ பன்னெண்டாவது வரைக்கும் மட்டும் அப்பா வீட்டுல இரு, அதுக்கப்புறம் வந்து
இவ்வளோதானா?
இப்ப வந்து ஏன் நாய் வந்தா ஒரு டூடு.
இருக்கா வீடியோ அங்க போய் எடுக்கலாம். இருக்கா நாய்க்கு வந்துட போகுது.
இப்ப நாங்க ஆமா சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்குமா.
ஸ்மெல் சூப்பரா வருது.
இப்ப நாங்களாம் எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போறோம். சாமி கும்பிட்டுட்டு தான் தேங்காய் சாப்பிடணும். செம்ம வாசம் அடிக்குதுங்க.
யாரும் சூப்பர் ஸ்மெல் இருக்குது.
டம்முனும் வெற்றி.
வெற்றி வெற்றி.
ஏங்க எத்தனை ஆறு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு. ஆ ஆறு வருஷம் ஆச்சு. சோபி நீ ஒரு தடவை மட்டும் தேங்காய் சுடுறதுக்கு வந்திருக்க. ஆ
ம் நான் அங்க பாட்டி வீட்டுல வந்திருக்கேன்.
அதான் அதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரித்திகாவும் இது வரைக்கும் தேங்காய் சுடுறதுன்னா என்னன்னு தெரியாது. ரித்திகாக்கு இன்னைக்கு தான் தெரியும்.
நான் ஒரே சுட்டு இருக்கேன். ஆனா சுட்ட மட்டும் ஞாபகம் இருக்கு, சாப்பிட்டது ஞாபகம் இல்லை.
ஏய் பின்னாடி இடிச்சு பத்து நிமிஷம் அடிச்சு.
சுட்டது மட்டும் ஞாபகம் இருக்கு. நம்ம பாட்டி, சின்னாயா, சின்ன தாத்தா எல்லாம் சுட்ட முடியல.
ஆ ஆமா. ஆ அது மனோஜ் வீட்டு அது சோபி சோபிக்கு அப்போ ஒரு மூணு வயசு இருக்குமா?
மனோஜ் வீட்டு முன்னாடி சுத்தம்.
மூணு வயசு நாலு வயசு இருக்கும், அவ்வளோதான்.
அது எனக்கு ஞாபகம் இருக்கல, சாப்பிட்டது மட்டும் தான் ஞாபகம் இருக்கு.
சாப்பிட்டது ஞாபகம் இல்லைன்னா என்ன?
சுட்டது ஞாபகம் இருக்கு.
சரி இப்போ நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், சாமி கும்பிடுவோம். சாமி கும்பிடலாம் போங்க.
போலாம்.
வெற்றிமா செப்பல் கழட்டி இருக்காங்க. ஆ போ, குட் பாய்.
ம்
மேலே ஏறு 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 பொறுமையா. அங்கே பாருங்க எல்லாம் சாமி கும்பிட ரெடி ஆயிட்டாங்க. அம்மாடி.
மாமா
என்னம்மா தன்வந்தி சாமி கும்பிடு, கீழே இறங்கு. யார் அடிச்சது?
வெடிக்கல வெடிக்கல.
இதுதான்
உங்களுக்கு தான்
இதுல ஃபர்ஸ்டா இருக்கிறது தான் என்னது?
சாமி கும்பிடு. சரி தன்னன் சாமி கும்பிடுறோம்
செகண்டா
இந்தாங்க.
பாருங்க.
செகண்டா இருக்கிறது தான் என்னது? செகண்டா இருக்கிறது தான் என்னது? செகண்டா இருக்கிறது தான் என்னது?
சாமி கும்பிடு சாமி. தன்வந்த் சாமி கும்பிடு.
ஏற்கனவே சாமி கும்பிட்டுருக்காங்களா தரும்?
கீழே தொட்டு கும்பிடு.
நம்ம மாதிரி எத்தனை பேர்? நீங்க தான் லேட்டு.
கீழே தொட்டு கும்பிடு தன்வந்த், கீழே தொட்டு கும்பிடு.
ஓ
இப்படி விளையாடுங்க.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு.
இது வந்துருச்சு.
ஓ சொல்லு. ஓ
ரித்திகா தானே அது?
இது தங்காய். இது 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 வந்து சாமிக்குன்னு ஒதுக்கினது.
சரி ரித்திகா நீ வேக வச்சது சாமிக்கு.
ரித்திகா இல்ல சோபிகா.
ரித்தியா ரித்திகா தாப்புல உடஞ்சதே. ஏப்பா
ஆமாம், ரித்திகா தான் இருக்கு.
நல்லா வெந்துருச்சுங்க.
ம்
உடைக்கும் சுடுது இல்லப்பா.
ஆமாப்பா,
சரி விடுங்க, கொஞ்சம் அப்படியே லைட்டா உடச்சு வச்சிருங்க.
சூப்பராக வந்துருச்சு.
என்னோடது தான்.
உன்னோட தான் சாமிக்கு.
ஐ ஜாலி.
ம் அங்க பாரு. ஐயோ சரி டேஸ்ட் இருக்கு பாரு.
எங்க அங்க பாருங்க. எனது வாசம் வரும்போது தூக்குது. இதுதான் என்னது? இதுதான் என்னது?
வாசம் வரும்போது தூக்குதான்.
பாரு எவ்வளவு அழகா விழுந்து எழுந்திருக்கு. இதுதான் என்னது?
மூக்குல சோபி மூக்கு பாருங்க, பொட்டு வச்சிருக்கு மூக்குல, பிளாக் கலர் பொட்டு.
இதுதான்
மோந்து பார்க்குறேன்னு மூஞ்சி மூக்கில் சுட்டுக்குச்சா?
மூக்க சுட்டுக்கிட்டு வெற்றி சாமி கும்பிடுறான் பாரு. அங்க பாரு
ஏய் வேலாட்டுறாங்க.
மழை வந்துருச்சு.
வேலாட்டக்கூடாது.
உளுந்துராத. ஏய் சுருதி பின்னாடி கல்லு கூர்மையா இருக்கு.
டம் மாமா.
சாமி கும்பிடு வெற்றி. தன்வந்த் சாமி கும்பிடு. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு,
ஓ
சாமி கும்பிடுங்கப்பா.
சாமி கும்பிடு. சா தன்வந்த் சாமி கும்பிடுமா? ஆ சாமி கும்பிடு கும்பிடு. ஆ கும்பிடு கும்பிடு கும்பிடு. என்னங்க பக் பக் உங்க நாங்க தெரியுற மாதிரி எடுங்க. அவங்க கும்பிடுறது பயங்கர கும்பிடுறது.
என் பேத்தி மொட்டை வந்து என் தேங்காய் நல்லா இருக்கணும், என் தேங்காய் நல்லா இருக்கணும் கும்பிட்டுட்டு இருக்கிறான்.
இல்ல, நான் எக்ஸாம் சீக்கிரமா ஈஸியா வரணும், இங்கிலீஷ் எக்ஸாம் ஈஸியா வரணும், சயின்ஸ் எக்ஸாம் ஈஸியா
இவங்க சாமி கும்பிடுறது பாரு. தன்வந்த
ஆ
வரணும்னு
தன்வந்த் சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு, சாமி சாமி கும்பிடு.
வெற்றி சாமி கும்பிடு.
பாப்பா பாப்பா மறைக்க மறைக்க அப்படி வாங்க
நீ சாமி கும்பிடு சாமி. நவரு கண்ணா, நீங்கள் நவரு கும்பிட்டு நவருங்க. ரெண்டு பேரும் நவருங்க. நீங்கள் ரெண்டு பேர், நீங்கள் ரெண்டு பேர் போய் அந்தாண்ட போய் கும்பிடுங்க.
ரெண்டு பேருமே
ரெண்டு
பாப்பா.
நீங்களும் அந்த சைடு போங்க.
பேரும் போங்க. ஆ போய் கும்பிடு, உழுது உழுது கும்பிடுங்க.
ஆ சாமி கும்பிடு ரெண்டு பேர்.
சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. ஆ கையெடுத்து கும்பிடு. ஆ கும்பிடு, தொட்டு கும்பிடு சாமி, தொட்டு கும்பிடு.
ஆ உளுந்து கும்பிடு, உளுந்து கும்பிடு, தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடு தன்னன், கீழே தொட்டு கும்பிடு.
ஆ சாமி
ஆ அப்பா மொத்தமா வச்சான். ஆ உழு உழு உழு.
சாமி ஆ சாமி ஏஞ்சிக்க.
நீ உழுவ.
ஆ ஆ ஏஞ்சிக்க. சரி,
அம்மாடி. ஆ சாமி சாமி
சரி, அவங்க குச்சிலுமே எடுத்துக்கலாம்.
நான் நல்லா
அவ்வளவுதான், நாங்க சாமி கும்பிட்டாச்சு.
வெற்றி போது வா போது வா.
போய் ஆற வச்சு
சுட சுட சாப்பிட்டாதான் இதுக்கு ருசி.
ம்
தங்காய்க்கு ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம சாப்பிட்றோம்.
அம்மா இங்கே சாப்பிடலாம்.
ம், அங்கே போயிரு, நம்ம வீட்டுக்கு போயிரு.
இங்க இல்லம்மா, வீட்டு மா கையெடு.
பாப்பா எதுக்காக சாமி கும்பிட்றோமோ அதுதான் கும்பிடணும். இப்போ தேங்காய் சுடுறோம்னா சாமி தேங்காய் நல்லா வெந்திருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்
அம்மா
நான் பரீட்சையில் முன்னாடி வரேன்னா வாத்தியார் என்ன மட்டும் பாஸ் பண்ணணும்.
அப்படின்னு தான் அப்படின்னு தான் வேண்டணும்.
எக்ஸாம் வந்து ஈஸியா வரணும் நான் போய்
எல்லாம்
அது
நினைக்கிறேன்.
எடுத்துக்கிட்டீங்களா?
எக்ஸாமுக்குன்னு சாமி கும்பிட போகும்போது தான் வேண்டணும்.
நான் நம்ம ஃபேமிலியா நல்லா இருக்கணும்னு வேண்டுவேன்.
ஆ எடுத்துக்கா கண்ணே. அந்த பையன் சுடுதான்
நான் நம்ம
சரி போலாமா வீட்டுக்கு?
வரலாம்.
ம்.
எடுங்க போலாம்.
இந்த தேங்காய் நீ வீட்டுக்கு வாங்க. நான் வெட்டி கொடுக்குறேன்,
ம்
விடுமா சூடு தொடக்கணும்.
அது வெட்டி கொடுக்குறேன். அது அப்படியே கவரில் போட்டு வீட்டில் எடுத்து சார்.
ம்
ஆ இவன் கோயம்புத்தூர்
கோயம்புத்தூருக்கு. இங்க எதுவும் தேங்காய் தேங்காய் வேணும் எடுத்துட்டு வா, இல்லைன்னா
எடுத்துக்கோங்க.
என்னம்மா இதெல்லாம் உளுந்துரும்.
இப்ப வந்து நம்மளோட தேங்காய் உடைக்கப்படுகிறது. சுருதி ட்ரெஸ் சேஞ்சு.
அதுக்கு அந்த கத்தி வேணும், இந்த கத்தி எதுக்கு?
நீ இப்போ ஓடு எடுத்துருவ, தேங்காய் நீ தொட்டைன்னா கருப்பாயிரும்.
தேங்காய் சாப்பிடுங்க. அதனால ட்ரெஸ் சேஞ்ச்.
நீ பாரு, கீழே வை சொல்லிட்டோம். இப்படி தட்டு ஓடு வர்ற மாதிரி.
இப்படியே உடைங்க.
ஆ அப்படி.
ஆ இந்த தேங்காய் சாப்பிட்றதுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றாங்க? எல்லாம் வாயவே பார்த்துட்டு இருக்காங்க. சுரு சோபி உடைக்கிறத சாப்பிடு, உன் தேங்காய் தான் சாப்பிடணும், வெயிட் பண்ணாத. ஒரு தேங்காய் ஃபுல்லா சாப்பிட முடியாது சோபி.
யா ஆமாம் கண்ணு, ஒரு ஒரு தேங்காய் முழுசாக சாப்பிட முடியாது.
என்னப்பா தீஞ்ச மாதிரி இருந்தா தான் செம்ம டேஸ்டா இருக்கும். ஆ தீஞ்சிருக்கு.
ஆமா,
இது என்னது?
அவன் என்ன சாப்பிட்றான் பாரு.
இது என்னது? யார்தா இருந்தாலும் சரி,
சுடுதாப்பா?
ஆமாப்பா,
என்ன தாத்தா?
எனக்கு ஒரு மாதிரி இங்க தீஞ்சிருக்கு, பிளட் எல்லாம் வருது.
ஆளுக்கு ஒரு தேங்காய் கொடுத்துறேன், நல்லா சாப்பிட்றோம்.
உடச்சு உடச்சு எடுத்துட்டு வர இருங்க.
கத்தி ரசமால அந்த இன்னொரு ப இன்னொரு கத்தி பழைய கத்தி இருக்கு, அது கூட
பாப்பா உள்ள இருக்காரு பாரு.
ம்.
என் தட்டு இருக்கான்னு பாரு. இன்னொரு கத்தி டேர்ல
ம்
உள்ளதான் இருந்துச்சு. தட்டுல
இந்த கத்தியில் இன்னொரு பழைய கத்தி இதே மாதிரி இருக்குல்ல, பெருசா, அந்த கத்தி எடுத்துலாம்.
கொண்டா கொண்டா பாப்பா, அது என்கிட்ட கொடு.
ஆ இல்லை இல்லை இன்னொன்று எடுத்துருவாமா, அந்த கத்தி எடுத்துலாம்.
இப்ப பாருங்க தேங்காய் எப்படி இருக்குன்ட்டு.
ஸ்டீல்ல இன்னொரு கத்தி இருக்குதுல்ல, கலர் புடி போட்டது அந்த கத்தி.
வெந்திருக்கா சித்தி? ஆ வெந்துருச்சு சித்தி. ஒரே அரில் இருந்துச்சு. யா நல்லா வந்துருச்சு. இங்க பாருங்க. அப்பா
என்ன பாட்டிய பிக்கிறாங்க?
ஆமா, எங்க அப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. எங்க அப்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அது நான் இல்ல,
சூடா இருக்கு.
ம், நீ என்ன பொருசு பொருசா எடுத்துட்டு போற?
அப்பதான் அப்ப எல்லாரும் சாப்பிடுவாங்க. என்னங்க எது ஒரு தேங்காய் ஃபுல்லாவா
எனக்கு தான்
நீ திங்கலன்னு வச்சுக்க, நீ அவ்வளோதான் அப்புறம் அது இப்போ சொல்லிட்டேன்.
சரி, நான் சாப்பிடுவேன்.
சாப்பிட்ருமா? அம்மா அரிஞ்சு ரெண்டு பிளேட்ல போட்டு எல்லாரும் ஆளாளுக்கும் அப்படி பிளேட் சாப்பிடுங்க. சுருதி அடுத்து ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
இதை எடுத்து இப்படி நடுவுல
இரு இருமா, ஒரு நிமிஷம்.
சோபி உன் தேங்காய் தான் சாப்பிடுவேன்னு.
ஒரு நிமிஷம் அப்பாட்டு கொடு. அப்படியே வச்சு நீங்க சாப்பிடுங்க.
எங்க ஒரு வாய் கொடுத்துட்டு சாப்பிட்டு பாக்குறேன். பிரித்தி சாங்க வாங்கிட்டு வா.
ஏன்னா நான் வீடியோ எடுக்கும்போது எச்சு ஊறும், அதனால நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்துட்றேன்.
ஆமா ஆமா, ஒரு வாய் சாப்பிட்டா வாய் கம்முட்டு இருந்துக்கும். நல்லா இருக்கா? இங்க பாருங்க.
நீ பா- மாமாட்ட கொடுத்துட்டோம்னா நீங்க இதுல உட்காந்து சாப்பிடுவீங்க. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்க.
இதுதான் நம்ம தேங்காய். அடியில் பார்த்தீங்கன்னா தீஞ்சிருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் உனக்கு அடிச்சிட்டேன்.
சார் இது வந்து பாரு தேங்காய் இருக்கிறதுனால தான் இது நல்லா இருக்குது. இதே முத்தின தேங்காய் இருக்குதுன்னா
எப்படி சொல்லிருக்க?
சூப்பரா இருக்கு.
சரி, அவ்வளோதான், முடிஞ்சு.
அவ்வளவுதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga காந்தி சேனலை
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வரும்.
நீங்களும் நீங்களும் உங்க ஊர்ல இந்த மாதிரி ஆடி ஒண்ணுக்கு வந்து தேங்காய் சுட்டிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா?
இன்னொரு தட்டு எடு. தட்டு இலை.
எத்தனை பேர் வந்து மிஸ் பண்றீங்க வெளியூர்ல இருந்துகிட்டு? ஏங்க நிறைய பேர் வந்து வெளியூர்ல இருந்துட்டு சுட முடியாம இருப்பாங்களே, சொல்லுங்க.
ம்.
அதுக்காகவே நாங்க இந்த வருஷம் வந்தோம்.
இலை இலை எடு.
மெயினா எங்க ரித்திகாவுக்கு காமிக்கிறதுக்காக வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா. அப்பா எல்லாம் டாட்டா சொல்லுங்கப்பா.
பாய்.
பாய்.
பாய். என்ன நான் தேங்காய் திங்க முடியல.
கட்.
பாய்.
<laughs>
ஐயா.